ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் செய்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மூங் தால் பாசி பருப்பு வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். கால் மணி நேரம் போல் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கேரட் வந்து நல்லா பொடிசாக நறுக்குனா கேரட் மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் இது கூட நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கும் கொஞ்சமாக பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்ய போகிறீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. டின்னருக்குன்னா உருளைக்கிழங்கு வேண்டாம். இது கூடவே தக்காளி வந்து பெரிய சைஸ் தக்காளினா ஒரு அரை தக்காளி சேர்த்துக்கிட்டா போதும். தக்காளி சேர்த்தா நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு மூணு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே சால்ட் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த ஃபுட்டுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக பெப்பர் தூள், காரம் எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு ஆறு விசிலுக்கு பின்னாடி இந்த பருப்பு காய் எல்லாமே நல்லா குழைவாக வெந்துட்டுருக்கு. இதை வந்து ஒரு மேஷர் வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா காய் அந்த பருப்பு எல்லாத்தையும் நல்லா சாஃப்டாக மசிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போது ஸ்டவ்வில் ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா சூடான உடனே இதில் வந்து ஒரு நாலஞ்சு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இந்த சீரகம் வந்து நல்லா பொரியட்டும். இந்த சீரகம் வந்து நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வந்து நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த கேரட்டு அதுக்கப்புறம் அந்த பருப்பு மசியல் அதை வந்து இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவா எடுத்து வச்சிருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு வறுத்த ரவையாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரவா ரவா வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா சாஃப்டாக குக் ஆகிரும். குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். இப்போ இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியும் நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெய்னி சீசன்லையெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் இல்லாமல் குழந்தைங்களுக்கு அழகாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டின்னராகவோ செஞ்சு மிதமான சூட்டில் ஊட்டி விட்டோம் அப்படின்னா குழந்தைங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ளஸ் இதில் வெஜிடபிள்ஸ், நெய், பருப்பு எல்லாமே சேர்த்துருக்கிறதால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
ரொம்பவே ஹெல்தியான protein rich weight gaining lunch செய்யறதுக்கு இன்னைக்கு வந்து நான் ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காய் வந்து நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கேன். இது கூட ஒரே ஒரு ஏலக்காயும் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்து இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துருங்க. நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்த இந்த தேங்காய் ஏலக்காயை தேங்காய் ஏலக்காய் பாலை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு தேங்காய் பால் வந்து எயிட் மந்த்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கின் வந்து நல்லா பளபளன்னு ஆகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வயிற்றுப்புண் வாய்ப்புண் எது இருந்தாலும் சரியாகும், நல்லா பசி எடுக்கும், வயிற்றுல இருக்கிற அந்த பூச்சி எல்லாம் வெளியேறும். ஸோ நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது தேங்காய் பாலில். இந்த மாதிரி சுத்தமான தேங்காய் பாலை நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்ல வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஆல்ரெடி சமைச்சு வச்சிருக்கிற சாதம் வந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். சாதம் வந்து கொஞ்சம் குலைவா வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் பால் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை வேக வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சமைச்ச சாதம் தான் சேர்த்திருக்கோம். தேங்காய் பாலும் நம்ம ரொம்ப நேரம் எல்லாம் வேக வைக்க தேவையில்லை. அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி கலந்து விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். தேங்காய் பால் இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் சாதத்தோட சேர்ந்து வெந்த பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா குழைவா வெந்து வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆப்பிள் வந்து நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பாதி ஆப்பிள், அதாவது ஒரு கால்வாசி ஆப்பிள் நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து ஃபைனலாக இது கூட சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதுங்க. இது நல்லா குழைவா வெந்து வந்துடும். இப்போ வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த கன்சிஸ்டன்சி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, அந்த ஆப்பிள் தேங்காய் பால் எல்லாம் சேர்ந்து அந்த சாதத்தோட நல்லா குழைவா குழந்தைங்களுக்கு மசிச்சு கொடுத்தா ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பேபி ஃபுட்டும் கூட. ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம ஆப்பிள் அடுப்பில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ இந்த மாதிரி நல்லா வேக வச்ச சாதத்தை வந்து ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. உங்கள் குழந்தை எந்த கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுட்டு இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றி மாற்றிக்கலாம். சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு எனக்கு ஸ்வீட்னஸ்க்காக கொஞ்சமாக வந்து நாட்டு சக்கரை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு ஆப்பிள் இருக்கிற ஸ்வீட்னஸே அந்த மைல்டான ஸ்வீட்னஸே போதும் அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இல்லை கொஞ்சம் ஸ்வீட்டாக கொடுத்தா குழந்தை சாப்பிடுவாங்க அப்படின்னா லைட்டாக நாட்டு சக்கரை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு குழந்தைக்கு ஒரு மிதமான சூட்டில் ஊட்டி விட்டீங்க அப்படின்னா அழகாக வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே ஹெல்த்தியான கஞ்சி செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ப்ரௌன் ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் ப்ரௌன் ரைஸை நான் ப்ரௌன் ரைஸு, சிவப்பரிசி இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நைட்டே ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு செஞ்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ ஊற வச்ச அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். ஏன்னா இதெல்லாமே வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால குழந்தைக்கு கஞ்சி செய்கிறதுக்கு இந்த மாதிரி நல்லா அரைச்சி செஞ்சோம் அப்படின்னா கஞ்சி வந்து நல்லா ஸ்மூத்தாக வரும், சீக்கிரமாகவும் வெந்து வந்துடும் நமக்கு டக்குன்னு. இப்போது இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் இந்த மாதிரி மிக்சி கழுவிட்டு அந்த தண்ணியும் வந்து சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு டெய்லியுமே ஒயிட் ரைஸ் கொடுக்கறத விட இந்த மாதிரி ப்ரௌன் ரைஸு ஒரு நாளைக்கு வந்து மில்லட்டில் ஏதாவது திணை, சாமை, வரகு அந்த மாதிரி கொடுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், அதுக்கப்புறம் ஒரு நாலு மிளகு, அது கூடவே கொஞ்சம் வெந்தயம் வந்து சேர்த்துட்டு இந்த கஞ்சியை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த பூண்டு, மிளகு, ஜீரகம் இதுல எல்லாம் ஆன்டிபாடிஸ் நிறையா இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் டைமில் தாராளமாக இந்த கஞ்சியை கொடுக்கலாம். கூடவே டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கஞ்சி வந்து நல்லா ஸ்மூத்தாக வெந்து வரும். இப்போ ஸ்டவ்வில் வச்சு இதை நல்லா ஒரு கஞ்சி மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா வேக வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்ல ஒரு ஸ்மூத்தான கஞ்சியாக வரும். நாலு மிளகெல்லாம் காரமே இருக்காது. ஸோ தாராளமாக நாலு மிளகு சேர்த்துக்கலாம். குழந்தைக்கு ஊட்டும் போது அதை தூக்கி போட்டுடலாம். அதோட எசன்ஸ் எல்லாம் தாராளமாக கஞ்சியில் இறங்கிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.